உயர் திரு நரசிம்ம ராஜா அவர்களை குருவருள் தரும் பிரசனம் தலைப்பில் பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இது எனக்கா?
அனைவருக்கும் நமஸ்கார் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் என்னுடைய குரு திரு ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கும், அடுத்தது இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ராகு வாழ்க ரமேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கும், அடுத்தபடியாக திருமதி கவிதா அம்மா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். தமிழ் சிந்தனை பேரவை ஸ்ரீ யோகேஷ் ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளை நடத்தும் முத்தான மூன்றாம் ஆண்டு குரு பயிற்சி யாகத்திற்கு வருகை தந்திருக்கும் சக ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குருவருள் தரும் பிரசன்னம். பிரசன்னத்தில் குரு என்ன பலன்கள்லாம் கொடுப்பாரு? இன்னைக்கு குரு பயிற்சியாக இருக்குது. எல்லாருக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள்னால் எல்லாருக்கும் வரக்கூடிய வரக்கூடிய கேள்விகள் தான். என்ன கேள்விகள்லாம் வரும், எனக்கு இது நடந்துருமா, எனக்கு அது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு அப்படி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு கோச்சாரம் மாறி இருக்கிறது இல்லைங்களா? இன்னைக்கு கோச்சாரத்தை நம்ம பிரசன்னமாக போட்டு குரு யாருக்கெல்லாம் என்னென்னலாம் பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள். இதில் யாருக்கு என்ன பலன் கொடுப்பாருன்னா, முதல்ல வந்து பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்துரும். திருமண தடை இருக்கிறவங்க, இது திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கன்னியா ராசிக்காரங்கன்னு சொல்லுவோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை, திருமணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துடும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை இருந்தது, திருமணம் நடக்காமல் இருந்தது, ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருந்த திருமணம், தாமத திருமணமாக இருந்ததுனாலையும் இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை நடத்தி கொடுத்துரும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம், மீனராசிக்காரங்களுக்கும் கட்டாயமாக திருமணத்தில் தடை, திருமணத்தில் தாமதம் இருந்ததுனாலையும் இவங்களுக்கும் திருமணத்தை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைகூடி நடந்துரும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா மிருகசிருஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கும் வீடு கட்டுற யோகத்தையும் இடம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கட்டாயமாக அமைச்சு கொடுத்துரும் இந்த குரு பயிற்சி. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா கும்பராசி, மீனராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டவோ, வீடு ஆல்ட்ரேஷன் செய்யவோ, இல்லை இடம் வாங்கவோ இருந்தது, வாங்கணும் அப்படின்ற ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் செய்யலாம். சரி, நான் சொந்த வீட்டில் இல்லை, மீனராசிக்காரங்களாக இருக்கிறேன், கும்பராசிக்காரங்களாக இருக்கிறேன், நான் வீடு வாங்கவேணா, நான் இடம் வாங்கவேணா அப்படின்னா நீங்கள் மாடி மாடி வீட்டில் குடியிருந்து, அதாவது கீழ்த்தளத்தில், வீட்டினுடைய கீழ்த்தளத்தில் இருந்து ட்ரை பண்ணாமல் வீட்டினுடைய மாடி மாடி வீட்டுக்கு குடி போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடி போயிட்டு ட்ரை பண்ணீங்க, வீடு வாங்கவோ வீடு கட்டவோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணீங்கன்னா, இடம் வாங்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்ப ஏற்படுத்தி கொடுத்த திரு ராகுவாழ்க ரமேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய குருநாதருக்கும் அடுத்து எங்களுடைய குழு சார்பாக ஸ்ரீபான ஜோதிட குழு சார்பாகவும் நன்றிகளும் வணக்கங்களும்.